வழிகாட்டி ஏறிய புதிய கண்காட்சி ஒரு மர்ம பெட்டியை காட்டத் தொடங்கிவிட்டார். பயமா? உள்ளே என்ன உள்ளதுன்னு யாருக்கும் தெரியாது.
அண்ணாங்கோ.
ஓ, கெலி ரகசிய பெட்டியை திறக்க விரும்புகிறாள் என்று நான் நினைக்கிறேன். கெலி, என்ன செய்கிறாய்? இல்லை, நீ அங்கே போக முடியாது. அது விதிகளுக்கு எதிராக.
இல்ல, வா வா. ஓஹோ கிளி, நீ என்ன பண்ற? இல்ல, அது செய்யாதே, அது திறக்காதே. வாவ்.
ஓ, என்னை உட்கொண்டு விடுகிறது. நண்பர்களே, விரைந்து ஓடுங்கள். ஹும், அது மறுபடியும் வரும். ஹே நண்பர்களே, நீண்ட நாட்களுக்கு பிறகு பார்க்கிறேன். நீங்கள் பராடாவில் ஒரு சவாலில் உள்ளீர்கள். நண்பர்கள், உங்கள் பாதுகாப்பு பெட்டிகளை திறக்கவும். பிரிட்டனி, தொடங்கவும்.
வாவ், முழு பீரோவை நிறைத்து ரஸ்பெரிகள். குல்ஹா, எனக்கு ரஸ்பெரிகள் பிடிக்கும். அது என்னை போல இனிமையாகவும் அழகாகவும் இருக்கிறது.
பிரிட்டனி, பசங்க ஸ்ட்ராபெரிஸ் வேணும்னு தெரியுது.
எம்
அவற்றை பார்க்கவும்.
அப்பா சாமி,
அந்தது எனது. எனக்கு மிகவும் பிடிக்கும். உங்களுக்கு ஆதாரம் வேண்டுமா? பாருங்கள்.
அவள் என்ன செய்கிறாள்?
பார, அது ஒரு இதயம்.
அன்பு.
சூப்பர், நான் இதை மிகவும் விரும்புகிறேன்.
வாவ், அருமை.
அதனால்தான் நான் ஸ்ட்ராபெரிகளை பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. நான் அதை முடிவில்லாமல் சாப்பிட விரும்புகிறேன்.
ஓ பிரிட்னி, ஸ்ட்ராபெரிகள் சாப்பிடும்போது கவனமாக இருக்கணும்.
ஓ உம், மன்னிக்கவும் நண்பர்களே.
ஆப்.
எழுபது கொள்ள மாட்டார்கள். அலெக்ஸ், வாங்க.
ஓ இல்லை, இது சிவப்பு மிளகாய். எனக்கு அதை விருப்பமில்லை. இது மிகவும் காரமாக இருக்கிறது. ஓ இல்லை.
ஹா அலெக்ஸ், நீ எவ்வளவு பெருங்கோள். இது வெறும் மிளகாய்தான். பார்ப்போம்.
சரி,
அலெக்ஸ், கவலைப்படாதே. குறைந்தபட்சம் கொஞ்சமாவது முயற்சி செய். ஓ பிரிட்டனி, நீ ஏன் அலெக்ஸ்க்கு இதை செய்கிறாய்? ஓ, அவன் மிகவும் பயந்து போயிருக்கிறான். ஓ, நான் பயமுறுகிறேன்.
எப்படி இருந்தாலும் இல்லை, நான் துணிச்சலானவன். இப்போது அனைத்து மிளகாய்களையும் சாப்பிட்டு கண்ணிமைக்க கூட போவதில்லை.
அலெக்ஸ், நீ இவ்வளவு காரமான மிளகாயை சாப்பிடக்கூடாது. உனக்கு கஷ்டமாக இருக்கும். நான் சொன்னது போல பெண்களே, அலெக்ஸ் குளிர வேண்டும்.
அஃப். இல்லை, நான் ஒரு டிராகன்.
ஓ, நாங்கள் அலெக்ஸை காப்பாற்ற வேண்டும். ஆமாம், தீயணைப்பு வீரர்கள். அவர்கள் ஏற்கனவே தீயை எதிர்க்க எப்படி என்று தெரியும்.
அலெக்ஸ், பகுவமாக வாய் திற. சிறப்பு நபராக கெல்லி உங்களுக்கு இப்பயாவது உதவுவார்கள்.
ஓ ஆம், எனது வாயில் மீண்டும் தீ இல்லை. நன்றி தீயணைப்பு வீரர் கேலி.
ஓமான்,
ஆ, நீ என்னை காப்பாத்தினா.
எல்லாம் சரியே அலெக்ஸ், இது என் வேலை.
ஆச்சரியம்! இது கார்போது. இது முடிவில்லா கார்போது. இது இப்படி இருந்தால் இன்னும் நல்லது.
வாவ், நீ பகிர்ந்து கொள்வாயா கேலி?
உம், இல்லை.
ஆஹா, அப்படி இருக்கும் பட்சத்துல உண்டொரு முடிவற்ற கிட்காட்டை பார்க்க முடியாது. நீ இப்போ என்ன சாப்பிட போற?
அலெக்ஸ், நீ இந்த இஷ்டம் கெல்லிக்கு ஏன் செய்கிற? அது அவளுடைய காந்தி.
அலெக்ஸ், நான் இதை மறக்க போவதில்லை. இப்போ நான் உனக்கு கட்டாயமா ஒரு இனிப்பு சாக்லேட் தரமாட்டேன்.
பார்க்கவும் மற்றும் பொறாமைப்படுங்கள் புத்திசாலி. வாவ் கெல்லி, நீங்கள் உண்மையில் இதையெல்லாம் ஒருவராகவே சாப்பிட விரும்புகிறீர்களா? மற்றும் நீங்கள் இதை பிரிட்டனியுடன் கூட பகிர்ந்து கொள்ள மாட்டீரா?
பாருங்கள், எனக்கு சாக்லேட் மிகவும் பிடிக்கும். மேலும் கிட்கேட் அதிகம் பிடிக்கும். இது எனக்கு மிக எளிதானது.
அது உண்மையாகவே அருமை கெல்லி.
கூல்.
நான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன். ஒன்று, இரண்டு, மூன்று. நான் இராணியாக இருப்பேன்.
வா பிரிட்னி, இதை தர.
வாவ், இது பாஸ்கின் ராபின்ஸ் மாம்பழ பனிப்பொருள். பனிப்பொருளில் மாம்பழம் பிடிக்குமா? நான் மாம்பழத்துடன் சேர்த்து கொண்ட பனிப்பொருளை மிகவும் விரும்புகிறேன். இதை யாருக்கும் பகிர வேண்டாம். இந்த பனிப்பொருளை ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை அனுபவிக்க விரும்புகிறேன்.
ஆ, இல்ல பாருங்க.
கெல்லி, அது பிரிட்டனிக்கு பறிக்காத. நல்லா நீ எடுத்ததை தர.
வாவ், அவை கண்ணாடிகளா? அவற்றில் என்ன வினோதம் உள்ளது?
என்ன?
ஆனாலும் அதை எனக்கு பொருத்தமாக தெரிகின்றது. நான் இன்னும் குளிர்ச்சியாக ஆகியுள்ளேனா?
ஆமாம் கேலி, அதை அழுத்த வேண்டாம். அந்நியாயம் என கெட்டுவிட்டது.
அப்பா.
பிரிட்னி, நான் உன்னை வருத்தப்பட செய்ய விரும்பவில்லை. ஆனால் நீ நிச்சயமாக உன் முடி அலங்காரத்தை மாற்ற வேண்டும்.
வாவ் பிரிட்னி, உண்மையிலேயே. ஏய், என்ன? ஓ செல்லி, பாரு, நீ என்ன செய்தாயா?
என் ஒளி. ஓ இல்லையே, இதை யார் செய்தது?
ஆஹா, மின்சார அதிர்ச்சிகள். உஃப்.
பிரிட்டனி, கோபப்படாதே. முக்கியமானது தலைமுடி அப்படியே இருக்கு. நீ தன்னுடைய ஐஸ்கிரீம் சாப்பிடு.
ஓ,
ஆமாம், ஐஸ்கிரீம் என்னை சமாதானப்படுத்தும். நான் உண்மையிலும் உவமையாகவும் குளிர்வேன்.
அலெக்ஸ், அவளை பாடம் கற்பிப்போம். கரைந்த ஐஸ்கிரீம் எப்படி உள்ளது?
ஓ இல்லையா, என் அன்பான ஐஸ்கிரீம். ஆனாலும் நன்றி கெல்லி, இப்போது எனக்கு மில்க் ஷேக் கிடைத்துள்ளது.
என்ன?
அவருடைய நேர்மறை மனப்பான்மை எனக்கு அதிர்ச்சி அளிக்கிறது. குறைந்தது குழந்தை பிரிட்டனிக்கு பால் சுவடிக்காக என்னால் எப்படி மாறுதலுக்கு தயாராக இருக்க முடியும் என்பதை நான் புரிந்து கொண்டேன்.
ஏய், ஏன் இது இவ்வளவு விரைவில் முடிந்தது? கெல்லி, நீ பாக்கெட்டில் ஒரு துளை செய்தாயா? அலெக்ஸ், வாங்க, உன் பாதுகாப்பை திற.
மிகவும் சரி. ஐயோ, ஊஃபக், எனக்கு முட்களுடன் கூடிய கள்ளி மரம் இருக்கிறது. ஓ, அதை எப்படி சாப்பிடுவது? அதை சாப்பிடலாமா? ஐயோ, ஒவ்வொரு இடத்திலும் முட்கள், அந்த இமில் வில்லுகள். நானும் அதை சாப்பிட நினைக்கவில்லை, ஆனால் பிரத்யேகமாக என் முன்னால் இருக்கிறது. ஓ ஆம், நியூம், எனக்கு ஒரு யோசனை உள்ளது. கெல்லி, எனக்கு உதவி செய்ய வேண்டுமா? நான் அவற்றை சாப்பிட வேண்டாம் என்றால் அனைத்து ஊசிகளையும் நீ எரிக்க முடியுமா?
ரொம்ப நல்லா முடிச்சிடுவேன் அலெக்ஸ். எல்லாத்தையும் சிறப்பா பண்றேன். கிட்டப்பட செஞ்சாச்சு.
காத்திரு கெல்லி, எல்லாவற்றையும் எரித்து விடுவாய்.
அவ், இல்ல, என்ன கொடுமை இது! இதுதான் நான் சாப்பிட வேண்டியதா இருக்குதா? இந்த நிலக்கரி முட்களுடைய நஞ்சில்லா இரும்பு திரள் சின்ன வேருக்கு மிஞ்சியதா இருக்கும்.
அலெக்ஸோ, நான் முன்னரே சம்மதிக்க கூடியது. என்ன அது? முதல்ல யார் திறக்க போறாங்கன்னு முடிவெடுத்துட்டீரா?
ஆமா.
கெலி வா. வாவ், ஒரு டோனட். எனக்கு டோனட்ஸ் பிடிக்கும்.
ஆ!
உங்களுடைய பசிப்பு பார்வையை நான் கவனிக்கிறேன். ஆனா இது எனதுதான். டோனட் ரொம்ப பெரியது. மேலும் இது என்னக்கே. இது ஒரு அற்புதமான பரிசு. ஓ கேலி, நீ விரதமாக சாப்பிடுகிறாயடி. அப்படியா? பிரிட்னி, நீ அடுத்ததை தொடரலாம்.
நிச்சயம். அதில் என்ன இருக்கிறது என்பதை நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். ஐயோ, என்ன அது? முட்டையா? இதை என்ன செய்வது?
உம் பிரிட்னி, இது சமைக்க கற்றுக்கொள்ள ஒரு காரணம். உனக்கு ஏதேனும் யாசனைகள் உள்ளனவா?
ஆம், எனக்கு ஒரு அற்புதமான யோசனை இருக்கிறது. எனக்கு ஒரு மிக்சர் தேவைப்படும் மற்றும் சில முட்டைகளை உடைக்க வேண்டும். இப்போது நாம் அவற்றை வைக்கப் போகிறோம் ஒன்றோடொன்று. இப்போது நாம் மூடியை மூடுவோம். அதை இயக்கிவிட்டு எல்லாமும் கலந்துவிட காத்திருப்போம். தயார். ஏன் நான் முயற்சி செய்யவா?
பிரிட்னி, நீ இதை பருக போகிறாயா? இவை சிகப்பு முட்டைகள்.
ஆம், ஆனால் அவை மிக்சரில் இருந்தன. யாராவது விரும்புகிறார்களா? ஹம், நான் மேலும் பெற்றுக்கொள்கிறேன்.
பிரிட்னி, உங்களுக்கு இது பிடிக்கலையா? மற்றும் நாங்கள் உன்னை எச்சரித்துள்ளோம்.
அதே என்ன? நான் அதையெல்லாம் எடுத்து குடிக்கும். யாரும் என்னை நிறுத்த மாட்டார்கள்.
வாவ் பிரிட்னி, நீ ஒரு ஹீரோ. நாங்க அதை செய்ய முடியாது. ஓ இல்ல, என்கிட்ட வேணாம். பிரிட்னி, எப்படி நீ இப்படி செய்ய முடிஞ்சது? ஓ, நாம் தொடர்வோம்.
ஆக என்ன என்னிடம் இருக்கிறது? இது என்ன வைர வெடிதானா? ஓ, இது ஒரு காந்தி வெடிகுண்டு.
ஹைஸ், இது ஒரு குண்டாக இருந்தால் இது ஒரு வேளையில் வெடிக்க வேண்டும். ஓ ஐயோ, ஐம்பத்தைந்து வினாடிகள் மட்டுமே மீதம். நாங்கள் என்ன செய்வோம்? ஓ, பதற்றப்படுவது ஒரு மோசமான ஏற்பாடு. வேறு எந்த விருப்பங்களும் உள்ளதா? சரி அலெக்ஸ், எது வயரை நீ எடுக்கப் போகிறாயா?
என்னன்னு எனக்கு தெரியல. யாராவது எனக்கு சொல்ல முடியுமா?
ம் பிரிட்னி மஞ்சளா நினைக்கிறா, ஆனா கெல்லி நீலமா நினைக்கிறா. வாங்க சிவப்பு செய்யலாம்.
அடடே, நாங்கள் இன்னும் உயிரோடு இருக்கிறோம். ஓ இல்லை!
அனைவரும் கீழே போங்க. அங்கே ஒரு மிட்டாய் குண்டு இருக்கிறது. நண்பர்களே, உங்க வாயை திறங்க.
மேலும் இவை உண்மையில் இனிப்புகள். நிறைய காண்டி.
பாஸ்கலம், உங்களிடம் ஒரு வருடத்திற்கு போதுமான இனிப்புகள் இருப்பதாக தெரிகிறது. விரைவாக செய்கிறது. ஆனால் எங்களை மறக்காமல் பகிர்ந்து கொள்ளுங்கள்.